அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த ஞான விளக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஞானத்தை அடைய வேண்டும் என்று கருதக்கூடிய ஒரு சீடன் என்ன வகையான நிலைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை குறித்து புலத்தியருக்கு அணு அணுவாக அகத்தியர் பெருமான் எடுத்துச் சொல்லுகிறார். சின்ன சின்ன உபதேசங்களும் கூட ஒரு யோக சாதகனுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருக்கும் என்பதை அகத்தியருடைய இந்த அறிவுரைகள் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தேடுவாய் புலத்தியனே நன்றாய் கேளு, தீக்கிடங்கை தேடாதே தெளியச் சொன்னேன். பாடுவார் பதினெட்டு புராணத்தோடு பாரதமும் பகட்டாக பாடிவிட்டார். நாடுதனில் உலகோர்கள் பிழைக்க வேண்டி நவநீதம் கோலவுமே சொன்னாரப்பா. ஓடுவாய் வாழைபதம் பூசை செய்து உத்தமனே கண்ணீரால் கழுவுவாயே. என் மகனே புலத்தியா, இந்த உலகிலே இருக்கக்கூடிய ஏமாற்றுக்காரர்கள் எண்ணற்ற புராணங்கள் கதைகள் என்பதாக பல தேவையற்ற விடயங்களை பரப்பி வைத்திருக்கிறார்கள். மகாபாரதம் என்கிற ஒரு நூலை மிகவும் பகட்டாக பாடி அதிலே பலவிதமான தவறுகளை திணித்து வைத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் இந்த உலகிலே சிலர் வயிறு பிழைப்பதற்காக செய்த காரியங்கள். இவற்றை நீ சரியாக பிரித்து பார்த்து அறிந்து கொள்ள முயல வேண்டும். இவையெல்லாம் தீக்கிடங்குகள் என்பதை தெரிந்து கொள். தீய விடயங்களின் தொகுப்பாகவே இப்படிப்பட்ட நூல்கள் இருக்கின்றன. பலவிதமான பொய்களை சொல்லி பலவிதமான பூசைகள், யாகங்கள், ஹோமங்கள் இவற்றையெல்லாம் செய்தால்தான் மேன்மை கிடைக்கும். இது போன்ற யாகங்கள் ஹோமங்களை செய்து குறிப்பிட்ட சிலருக்கு தான தர்மங்களை செய்ததால் தான் பாண்டவர்கள் கௌரவர்கள் ஆகியோரெல்லாம் மிகப்பெரிய பேறு பெற்றார்கள் என்றெல்லாம் பொய்யாக பல விடயங்களை சொல்லி அதன்பால் மனிதர்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படும்படியாக செய்துவிட்டார்கள். இவர்களுடைய இந்த வார்த்தைகள் எல்லாம் ஒரு தீக்கிடங்கு என்று புரிந்து கொள். என் அருமை மகனே புலத்தியா, வாழைப்பதத்தை பூசை செய்ய வேண்டும் என்றால் உன்னிடத்திலே கனிவு என்பது ஏற்பட்டிருக்க வேண்டும். சகல உயிர்களையும் சமநோக்கோடு பார்க்கக்கூடிய சமநோக்கு பாவனை வந்து சேர வேண்டும்.
விருப்பு வெறுப்பற்றவனாக, மனத்தை முழுமையாக சுழுமுனை மையத்திலே நிறுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவனாக மாற வேண்டும். பராபரத்தை நோக்கி உன்னுடைய பழைய கர்ம வினைகளை தீர்க்கும்படியாக அழுதும் தொழுதும் போற்ற வேண்டும். உன்னுடைய கண்ணீரால் பராபரத்தின் திருவடிகளை கழுவுவாய். அப்பொழுது மாத்திரமே கனிந்தவனுக்கு மட்டுமே ஞானம் சித்திக்கும். இதை மறந்து விடாதே என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார். கழுவியே ஆத்துமத்தை படிகம் செய்ய கருவிகளை தெச்சனையாய் வைத்துக்கொண்டு மெழுகுவாய் இருதயத்தை கண்ணீராலே மெழுகினபின் தெய்வத்தின் பக்தி வைத்து தொழுகுவாய் தவஞான தீபம் ஏற்றி தோத்தரிப்பாய் சகல நன்மை சுரூபம் காண்பாய். முழுகுவாய் சிறு போகைக்குள்ளே நீயும் மூர்த்தி பரன் அருகே முச்சுடராய்த்தானே. என் அருமை மகனே புலத்தியா, ஆன்மா என்பது பலவிதமான மாயத்தரைகளால் மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாயத்தரைகள் என்பவை இதுவரையிலும் நாம் எடுத்து வந்திருந்த பிறவிகள் மூலமாக பெற்ற கர்ம வினைகள் என்பதாக இருக்கின்றன. இந்த கர்ம பந்தங்கள் என்கிற மாயத்தரை விலகாமல் உன்னால் பராபரத்தை தரிசிக்க முடியாது. உன்னுடைய இருதயத்தை உன்னுடைய கண்ணீராலே மெழுகி அந்த இடத்தை தூய்மைப்படுத்து. தெய்வத்தின் மீது பக்தியை வை. தெய்வம் என்பது வேறு ஏதுமல்ல, உன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய ஆன்மாதான் என்பதை புரிந்து கொள். தவஞானத்தை தீபமாக ஏற்ற வேண்டும் என்றால் இதுவரையிலும் நான் சொல்லி வந்திருக்கக்கூடிய யோக விதிகளை சரியாக கடைப்பிடித்து முழுமையான நம்பிக்கையோடு நீ பராபரத்தை நோக்கி சிந்திப்பாய். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற இந்த மூன்று சுடர்களையும் மறவாமல் சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்த பழகுவாயாக. அப்படி செய்யும் போது நிச்சயமாக உன்னுடைய ஆன்மாவிற்கு முத்தியும் மோட்சமும் ஆனந்தமும் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே என்று குறிப்பிடுகிறார். இருதயம் என்று சொல்லப்படுவது சுழுமுனைத்தானம்தான். இது பற்றியதான தெளிவான விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதத்தை படித்து பாருங்கள். ஹிருதயம் என்பது சுழுமுனைத்தானம்தான் என்பதை உறுதிபட தெரிந்து கொள்வதற்கு அங்கே உங்களுக்கு விளக்கங்கள் கிடைக்கும். முச்சுடரும் ஒன்றாம் மும்மூர்த்தியல்லால் மூவருமே ஆளுருவம் ஒன்றே ஆகும். அச்சுதனார் இவர்களுமே ஆண் பெண் அல்ல, அரணுமல்ல, லிங்கமல்ல, அனாதியான சச்சிதானந்தனையே வணக்கம் செய்து சத்குருவை தரிசித்துச் சரணம் பண்ணி எச்சரிக்கை கொண்டு நட அப்பா அப்பா எண்ணில்லா முத்தி வழி ஓடுவாயே. மூன்று சுடர்களையும் ஒன்றாக நீ இணைத்து விட்டால் இந்த மூன்று சுடர்கள்தான் மும்மூர்த்திகள் என்று புரிந்து கொள். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்று சுடர்களையும் மும்மூர்த்திகளாக நீ பாவனை செய்து கொள். இந்த மூன்று பேரும் மூன்று உருவங்கள், மூன்று வடிவங்கள் என்று கற்பனை செய்து கொண்டு விடாதே.
இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இவர்கள் ஆணல்ல, பெண் அல்ல, அலிகள் அல்ல, வேறு எந்த வகையிலும் இவர்களை பிரித்து பார்க்க முடியாது. மும்மூர்த்திகள் என்று சொல்லப்பட்டவர்கள் உருவம் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தவர்களும் அல்ல. உன்னுடைய ஆன்மாவை சரியாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்கிற இந்த மூன்றும், அதாவது ஜீவசக்தியாகிய வாயுவின் இந்த மூன்று கூறுகளுக்குத்தான் இந்த மும்மூர்த்திகள் என்று பெயர். சத் சித் ஆனந்தம் என்று அழைக்கப்படக்கூடிய எப்போதும் பேரானந்தத்தை தரக்கூடிய பராபரமாகிய ஆன்மாவை வணக்கம் செய்வதிலே உன்னுடைய கவனத்தை வைத்துக்கொள். உன்னுடைய சத்குருவை தரிசித்து சரணம் செய்தால் உனக்கான சரியான பாதையை உனக்கு காட்டிக் கொடுப்பார். அடங்கிய மனமே சத்குரு என்பதை புரிந்து கொள். எச்சரிக்கையோடு இரு. இந்த உலகவாசிகள் சொல்லக்கூடிய எந்த கருத்துக்களையும் உள்வாங்கி அதன்படி நடக்க பிரயத்தனம் செய்து விடாதே. அது காரணமாக உனக்கு முத்தி என்பது எட்டாக்கனியாக மாறிப்போகும். என் மகனே புலத்தியா, நான் சொல்லிய இந்த உண்மை கருத்துக்களை புரிந்து கொள். புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள், உபநிடதங்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டவையெல்லாம் ஆங்காங்கே இடைச்செருல்களை செய்து குறிப்பிட்ட சிலர் வயிறு பிழைப்பதற்காக சொல்லிய கருத்துக்கள் என்பதை புரிந்து கொள். மும்மூர்த்திகளாக கற்பிதம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய எல்லாமே உனக்குள்ளே இருக்கக்கூடிய சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்பவைதான். இதை சரியாக புரிந்து கொள். விருப்பு வெறுப்பற்றவனாக, சமநோக்கு பாவனை கொண்டவனாக, உன்னுடைய ஆன்மாவை அடைய வேண்டும் என்கிற ஒரே ஒரு குறிக்கோளை மாத்திரம் கொண்டவனாக உன்னுடைய பயணத்தை நடத்தி கொண்டது. நிச்சயமாக இந்த பயணத்தின் முடிவிலே நீ பராபரத்தை சென்றடைவாய். இதிலே உனக்கு எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை என்று அகத்தியர் புலத்தியருக்கு சொல்லுகிறார். ஓடுகின்ற வகைகள் எல்லாம் உரைத்து போட்டேன், உலகுதனில் மார்க்கமெல்லாம் உவந்து சொன்னேன், தேடுகின்ற புராணமதின் கருத்து சொன்னேன், சிவன் பிரம்மா விஷ்ணு எல்லாம் அறியச் சொன்னேன், ஆடுகின்ற தீர்த்தமெல்லாம் அசத்த என்றேன், அஞ்ஞானம் பண்ணுவது அகந்தை என்றேன், பாடுகின்ற என் நூலில் வெளியாய்த்தானும் பார்த்து நீ காமப்பால் அறிந்திராயே. என் மகனே புலத்தியா, உனக்கு இங்கே நல்ல கருத்துக்களை எல்லாம் நான் முழுமையாகச் சொல்லிவிட்டேன். இந்த உலகிலே சொல்லப்பட்டிருந்த சகலவிதமான ஞானத்தை பற்றியெல்லாம் தெளிவாக உனக்கு சொல்லிவிட்டேன். உலக மாயையிலே உன்னை ஏமாற்றக்கூடிய காரணிகள் எவை எவை என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக உனக்கு சொல்லிவிட்டேன். நீ புராணங்களை தேடி அதிலே சொல்லப்பட்டவற்றை புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் உனக்கு ஏமாற்றம்தான் மிச்சமாக இருக்கும் என்பதை சொன்னேன். சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று சொல்லப்பட்ட மும்மூர்த்திகள் யார் என்பதை பற்றி உனக்கு தெளிவாக எடுத்துச் சொன்னேன். ஆலயங்கள் தோறும் சென்று வழிபாடுகள் செய்வதோ தீர்த்தங்களிலே மூழ்கி எழுந்திருப்பதோ உன்னுடைய கர்மவினையை தீர்க்காது, உனக்கு மோட்சத்தை கொடுக்காது என்பதை பற்றி சொல்லிக் கொடுத்தேன். இவையெல்லாம் சக்தி அல்ல, அசக்தி என்பதை உனக்கு தெளிவாக எடுத்துச் சொன்னேன். அஞ்ஞானம் என்பது உலக மாயை. புலன்கள் வழியாக சஞ்சரிக்கக்கூடியனுடைய மனத்தின் போக்கு அஞ்ஞானத்தை கொடுக்கிறது. அகத்தின் உள்ளே சென்று ஜீவனை நோக்கி பயணப்படக்கூடிய மனத்தின் போக்கு உனக்கு ஞானத்தை கொடுக்கிறது.
என் நூலிலே எல்லாவற்றையும் நான் வெளிப்படையாகச் சொல்லியிருக்கிறேன். எனவே என் மகனே, நீ காமப்பால் அறிந்து எதிலே ஞானம் இருக்கிறது, எதிலே அஞ்ஞானம் இருக்கிறது என்பதை புரிந்து உன்னுடைய வாழ்க்கையை சீராக அமைத்துக் கொள்ள முயற்சி செய்வாயாக என்று அகத்தியர் பெருமான் இங்கே புலத்தியருக்கு சொல்லுகிறார். காமப்பால் எட்டாகி இரண்டுமான காணற்பால் அறிந்து கொள்ளு சித்தனாவாய். நாமப்பா நந்திகுரு சுழுனை தன்னில் நாட்டினோம் நிந்து நிலை பத்தி கொண்டு சோமப்பால் உண்டு எட்டில் சார்ந்த சுற்றம் சொல்லார்கள் நாதாக்கள் சுயம்பாய்த்தானும். ஏமப்பா எட்டு அறிந்து அதனுள் மேவி இயல்பாக திரிகோணத்து இருந்திட்டேனே. என் மகனே புலத்தியா, எத்தனை விதமான ஞான கருத்துக்களை நான் தெளிவாகச் சொல்லியிருந்தாலும் அவற்றுக்குள்ளே ஒரு விஷயத்தை நான் தொடர்ந்து சொல்லி வந்திருப்பதை நீ கவனித்திருப்பாய். எட்டு எட்டு என்கிற இந்த எண்ணை குறிக்கக்கூடிய எழுத்து தமிழிலே அ என்பதாகும். இந்த அ என்பது சந்திரகலை என்பதை பற்றி உனக்கு நான் ஏற்கனவே சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். இந்த சந்திரகலையை நீ சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்த பழகினால் சூரியகலை தாமாகவே சந்திரகலையோடு வந்து ஒட்டிக்கொள்ளும். அப்பொழுது ஏற்படக்கூடிய இணக்கம் என்பது கலவி அல்லது சம்யோகம் அல்லது சேர்க்கை என்கிற ஒன்றாக மாறும். அப்பொழுது காமப்பால் என்பது கசிந்து இறங்கி வரும். சிரத்தின் உள்ளிலே இருந்து இறங்கி வரக்கூடிய இந்த காமப்பால் என்பது அமுதப்பால், ஞானப்பால், குண்டலிப்பால் என்பதை புரிந்து கொள். அதாவது சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனாகிய சிவனை ஜீவசக்தியாகிய வாயு என்கிற பெண்ணாக இருக்கக்கூடிய சக்தி சென்று கலக்கும் போது அந்த கலவையின் போது சம்யோகத்தின் போது காமப்பால் பெருக்கெடுக்கிறது. அந்த காமப்பால் தான் ஞானப்பால், குண்டலிப்பால். இந்த எல்லாவற்றுக்குமான முழுமையான நுணுக்கங்களை எல்லாம் உன்னுடைய சுழுமுனை மையத்திலே நீ மனத்தை நிலைநிறுத்துவதிலிருந்து பெற முடியும். எனவே என் மகனே, சோமப்பால் என்று அழைக்கப்படக்கூடிய சோமன் என்கிற சந்திரனை குறிக்கக்கூடிய எட்டு என்கிற அகார கற்பத்தை நீ சரியாக பயன்படுத்த தெரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக நீ வெற்றியாளனாக மாறுவாய். அருமை மகனே, இது பற்றியதான இந்த நுணுக்கத்தை வேறு எவரும் சொல்லித் தந்திருக்க மாட்டார்கள். இந்த சந்திரகலை பற்றியதான என்னுடைய முழுமையான விளக்கங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்திருப்பாய் என்று கருதுகிறேன். சரியாக தெரிந்து கொள் மகனே, எட்டு என்கிற அகார கற்பத்தில்தான் உன்னுடைய வெற்றி இருக்கிறது என்பதை புரிந்து கொள் என்று படிப்படியாக புலத்தியருக்கு அகத்தியர் பெருமான் ஞானத்தை அழகாகச் சொல்லிக் கொடுக்கிறார். புலத்தியருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்குமே அகத்தியர் பெருமானுடைய இந்த அருமையான விளக்கம் நிச்சயமாக மேன்மையை தரும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.